எல்லாருக்கும் என்ன கோபம் அப்படின்னா, அமீரை பற்றி தவறான ஒரு வார்த்தையை ஞானவேல் ராஜா சொன்னது தான். அந்த வார்த்தையை அவர் சொல்லலைன்னா எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அமீருக்கும் ஞானவேல் ராஜாவுக்குமான பிரச்சனை இது, ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டிருக்காரு, இவர் வந்து அதை எந்த அளவுக்கு கையாண்டிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி போயிடும் அது. ஆனால் அவரை வந்து ஒரு திருடன், பொய் சொல்கிறவர், ஒரு ரொம்ப இழிவான வார்த்தைகளோட விமர்சனம் பண்ணிட்டார். ஸோ அதுதான் வந்து பல பேருக்கு பெரிய கோபத்தை உருவாக்கியிருக்கு. சூர்யா வந்து மௌனம் பேசியதே படத்தில் நடிப்பதற்கு முன்னால் வல்லரசு மகராஜன் டைரக்ஷனில் தான் சூர்யாவை நடிக்க வைக்கணும்னு அவர் விரும்பினார். ஆனால் சூர்யா தான் வந்து அமீருக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் நீங்கள் மௌனம் பேசியதே வாய்ப்பு அமீர் கொடுங்கன்னு அவர் கேட்டதாக இவர் சொன்னார் பாருங்க. அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அப்படிலாம் இல்லை, அமீருடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அவரை பார்த்து வியந்து போனேன், அப்போவே அவர் எனக்கு கதை சொல்லியிருந்தார், அதனால் நம்ம அமீருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன், அதனால் ஞானவேல் சொல்கிறது பொய்ன்னு அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. நேரடியாகவே சொல்லிடலாமே, ராம் படத்தை பார்த்துட்டு நான் ஒரு கருத்து சொன்னதா ஞானவேல் சொல்கிறாரு, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லலாம். சொன்னால் அடுத்தவங்க சூர்யா கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க, அப்போ அந்த படம் தொடர்பான வேலைகள் சுமூகமாக நடக்காது. karthi 25 தான் இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். அதில் வந்து உங்கள் முதல் பட இயக்குனர், உங்களை உருவாக்குனவர், உங்கள் முதல் படத்திலே இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தவர், அவரை ஏன் நீங்கள் மேடை கூப்பிடலன்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்போ அவர் வரலைங்க, அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்னு இவங்க தரப்புலேருந்து ஒரு பதில் வருது. அதே அமீர்கிட்ட கேட்கும்போது கூப்பிட்டா நான் வந்திருக்க போகிறேன், என்ன கூப்பிடலையா அவங்க அப்படிங்கிறாரு. இப்போ இது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுது.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட valaipechu anthanan sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம், ஒரு கொஞ்சம் கேப்புக்கு அப்புறமா உங்களை சந்திக்கிறதுல. சார், தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற ஒன்று வந்துருச்சுன்னா 2-3 நாளில் மறந்துடுவாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம். ஆனால் இந்த ஞானவேல் அமீர் மீதான அந்த ஒரு இஷ்யூ ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து ஒரு பூதாகரமாக வந்து வெடிச்சிருக்கு. அது வந்து இப்போ ரீசெண்டாக நேற்று வந்து சமுத்திரக்கனி அவர்கள் தான் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அமீருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மீது உங்களுடைய கருத்து என்ன சார்? அதை எப்படி பார்க்குறீங்க?
சமுத்திரகனி மட்டும் இல்லை, பொன்னுண்ணன் ஒன்று சொல்லியிருக்காரு, கருப்பழனியப்பன் சொல்லியிருக்காரு, கருப்பழனியப்பன் கார்த்திகே பேசணும்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பல இயக்குநர்கள் வந்து அமீருக்கு ஆதரவாக இறங்கியிருக்காங்க. எல்லாருக்கும் என்ன கோபம் அப்படின்னா, அமீரை பற்றி தவறான ஒரு வார்த்தையை ஞானவேல் ராஜா சொன்னது தான். அந்த வார்த்தையை அவர் சொல்லலைன்னா எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அமீருக்கும் ஞானவேல் ராஜாவுக்குமான பிரச்சனை இது, ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டிருக்காரு, இவர் வந்து அதை எந்த அளவுக்கு கையாண்டிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, யார் பக்கம் நியாயம்ங்கிறது கோர்ட்டில் தீர்த்துக்க போகிறாங்கங்கிற மாதிரி போயிடும். ஆனால் அவரை வந்து ஒரு திருடன், பொய் சொல்கிறவர், ஒரு ஒரு ரொம்ப இழிவான வார்த்தைகளோட விமர்சனம் பண்ணிட்டார். ஸோ அதுதான் வந்து பல பேருக்கு பெரிய கோபத்தை உருவாக்கியிருக்கு. அமீரை பொறுத்தளவுக்கு அப்படிப்பட்ட நபரான்னா இல்லை. ஏன்னா இதே திரையுலகத்தில் பல இயக்குனர்கள் பல மாதிரி தில்லாலங்கடி வேலைகள்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் நம்ம நிறையா பார்த்துருக்கோம், நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு கமிஷன் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒவ்வொரு துறையிலையும் வந்து இப்போ ஒரு கார் டிரைவர்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ 10 கார் இந்த படத்துக்கு வேணும் அப்படின்னா, இல்லை ஸ்க்ரீன்லேயே ஒரு 25 கார் வருது அப்படின்னா அந்த 25 காருக்குமான கமிஷன் வந்து தனியாக டைரக்டருக்கு போகும். அப்புறம் லைட்டு சொல்லுவார், அப்புறம் கேமரா சொல்லுவார், அதில் வர்ற கமிஷனை வந்து கேமராமேன் டைரக்டர் பிரிச்சுப்பாங்க. அப்படி வந்து பல இயக்குனர்கள் இங்கே இருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஒரு ஆர்ட் ஒர்க் நடக்குது, ஒரு செட் ஒர்க் நடக்குது அப்படின்னா 1 கோடி ரூபாய்க்கு ஒரு செட்டு போடுறாங்கன்னு வைங்களேன், அந்த செட்டில் ஒரு பெருமளவு தொகை டைரக்டர் போகும். ஏன்னா இந்த இடத்துக்கு செட்டு வரணும்னு தீர்மானிக்கிறவரே அவர் தானே. அப்போ வந்து ஆர்ட் டைரக்டரும் டைரக்டரும் சேர்ந்து பிரிச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா உண்டு. நேர்மையான இயக்குநர்கள் பல பேர் இருக்காங்க. இந்த மாதிரி வில்லங்கம் பண்ணுற இயக்குநர்களும் பல பேர் இருக்காங்க. இதில் அமீர் வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப நேர்மையானவர். அப்போ இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நேர்மையானவரை இப்படிப்பட்ட வார்த்தைகளால் நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு.
அந்த திருடர்கள் அந்த மாதிரி எல்லாம் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு ஞானவேல் அவர்கள்.
ஆமாம் ஆமாம், கள்ளக்கணக்கு எழுதுகிறவர் பொய் சொல்லுவார், ஷூட்டிங்க்கு பணம் கொடுத்தா பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவார். ஸோ இப்படிலாம் சொல்கிறத வந்து பல பேரும் பொறுத்துக்கல. அதுதான் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் பிரச்சனையாக வெடிச்சிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் தாண்டி ஞானவேல் ராஜா சொல்கிற கருத்து யாரை ஒரு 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 உதாரணமாக வச்சுக்கிறாரோ, ஒரு சாட்சியாக வச்சுக்கிறாரோ, அந்த சாட்சியை வந்து மறுக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நந்தா படத்தினுடைய மௌனம் பேசியது படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர் வந்து அமீர் பற்றிய ஒரு கருத்து வச்சுருந்தார். சூர்யா வந்து மௌனம் பேசியதே படத்தில் நடிப்பதற்கு முன்னால் வல்லரசு மகராஜன் டைரக்ஷனில் தான் சூர்யாவை நடிக்க வைக்கணும்னு அவர் விரும்பினார். ஆனால் சூர்யா தான் வந்து அமீருக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் நீங்கள் மௌனம் பேசியதை வாய்ப்பு அமீர் கொடுங்கன்னு அவர் கேட்டதாக இவர் சொன்னார் பாருங்க. அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அப்படிலாம் இல்லை, நான் வந்து நந்தா ஷூட்டிங்லேயே அமீருடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அவரை பார்த்து வியந்து போனேன், அப்போவே அவர் எனக்கு கதை சொல்லியிருந்தார், அதனால் நம்ம அமீருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன், அதனால் ஞானவேல் சொல்கிறது பொய்ன்னு அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அடுத்து இவர் சுதா கொங்கரா பற்றி ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாரு. இந்த மாதிரி ராம் படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு இவருக்கு மேக்கிங்கே தெரியலையே அப்படின்னு அவங்க கிண்டல் அடிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க வந்து இன்றைக்கி ஒரு ட்வீட் போடுறாங்க. அதில் வந்து என்னென்னா, உங்கள் படத்தினுடைய paruthiveeran முத்தழகி தான் என்னுடைய இறுதி சுற்று ஹீரோ என்கிற அளவுக்கு அவங்க ஒன்று சொல்கிறாங்க. உங்கள் மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது சார் அப்படி இப்படின்னா அவங்க பாராட்டுறாங்க. அப்போ நான் அப்படி சொல்லலைங்கிறத வேறு வேறு வார்த்தைகளில் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேரடியாகவே சொல்லிடலாமே, ராம் படத்தை பார்த்துட்டு நான் ஒரு கருத்து சொன்னதா ஞானவேல் சொல்கிறாரு, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லலாம்.
சொன்னால் அடுத்தவங்க சூர்யா கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. அப்போ அந்த படம் தொடர்பான வேலைகள் சுமூகமாக நடக்காது, ஒரு சின்ன கசப்புணர்வு வரும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் அவங்க வேற ஒரு வார்த்தையில் அதை மறுக்கிறாங்க. ஸோ அதனால் ஆமாம், அதனால் நான் என்ன சொன்னேன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஞானவேல் ராஜா தன் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தி இருந்தாருன்னா இவ்வளவு பிரச்சனைகளும் வந்திருக்க போகிறதே கிடையாது.
ரெண்டு சைடும் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருந்துக்கணும்.
அது ரெண்டு பேருக்குமான சண்டையாகவே போயிட்டு இருந்திருக்கும் இப்போ வரைக்கும்.
Okay sir. இப்போ ஒட்டுமொத்த திரையுலகத்தில் பாதி பேர் அப்படியே அமீருக்கு சப்போர்ட்டர்ஸாக மாறிட்டாங்க. சசிகுமார் ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தாரு, சமுத்திரக்கனி நீங்கள் சொன்ன மாதிரி பொன்வண்ணன் இன்னைக்கு சுதா கொங்கார் அளவுக்கு வந்துருச்சு. இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமும் கார்த்தி அவர்களும் சூர்யா அவர்களும் அமைதியாக தான் இருக்காங்க. அதுக்கு எதுவும் ரெஸ்பாண்ட் எதுவுமே பண்ண மாட்டாங்க, ரியாக்ட் எதுவும் காட்டுறதில்ல. இது வந்து நம்ம எப்படி சார் எடுத்துக்கலாம்? இது வந்து அவருடைய உறவினருக்காக, அதாவது உண்மைக்காக நிற்பாங்களா, இல்லை அவங்களோட உறவினருக்காக நிற்கிறதுக்கான ஒரு நிலையா இருக்கும்?
இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ இருக்க என்ன பிரச்சனைன்னா, இப்போ ஒரு தயாரிப்பாளரும் ஒரு இயக்குனரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூர்யாவை பொறுத்த அளவுக்கு அது வெளியாள் தான். அவர் இந்த படத்தில் அவர் சும்மா சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா, தார்மீக ரீதியாக அவர் இதுக்குள்ளே இருக்கார், சட்ட ரீதியாக அவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி தான் கார்த்தி இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒரு தயாரிப்பாளரும் ஹீரோவும் போடுற சண்டையில் நாம் ஏன் குறுக்க பூந்து ஒரு கருத்தை சொல்லி அது நெகட்டிவாக போயிடுச்சுன்னு வைங்க, அது பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அமைதியாக இருப்பதே சிறந்ததுன்னு அமைதியாக இருக்காங்க.
Okay sir. இந்த பிரச்சனை வந்து 2007 paruthiveeran டைம்லேயே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் 15 வருஷம் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. 15 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அதை வெடிக்கிறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்? ஏன்னா 15 வருஷம் இது ஒரு சீக்ரெட்டாகவே உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியல. இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியாஸ்லாம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் கார்த்தி அந்த ஈவெண்ட் மூலமாக தான் தெரியுது. ஸோ இவ்வளோ நாள் அது மூடி மறைச்சதுக்கான காரணம் என்ன?
karthi 25 தான் இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். அதில் வந்து உங்கள் முதல் பட இயக்குனர், உங்களை உருவாக்குனவர், உங்கள் முதல் படத்திலே இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தவர், அவரை ஏன் நீங்கள் மேடை கூப்பிடலன்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்போ அவர் வரலைங்க, அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்னு இவங்க தரப்புலேருந்து ஒரு பதில் வருது. அதே அமீர்கிட்ட கேட்கும்போது, கூப்பிட்டா நான் வந்திருக்க போகிறேன், என்ன கூப்பிடலையா அவங்க அப்படிங்கிறாரு. இப்போ இது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுது. உள்ளபடியே என்ன நடந்தது அப்படின்னு மாறி மாறி இதை ஒரு விவாதமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதற்கு அடுத்து தான் வந்து ஞானவேல் நிறைய பேசுகிறாரு. ஞானவேலுக்கு நாம் போய் பதில் சொல்கிறதா அப்படின்னு அமீர் அமைதியாயிட்டார். அமீர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து கோர்ட்டில் வழக்கு இருக்குது, இதில் இருக்கிற உண்மை என்ன பொய் என்னங்கிறது என்னோடு பயணித்தவர்களுக்கு தெரியும்ட்டார். இப்போ பல பேர் சாட்சியாக இருக்கீங்கல்ல, இவங்கெல்லாம் வாயை திறக்கணும், நான் பேசுகிறத விட அவங்க தான் சாட்சிகள் தான் வாயை திறக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அதற்கப்புறம் தான் இவங்க ஒவ்வொருத்தராக வந்து அந்த ஸ்பாட்டில் இருந்தவங்க பேசுகிறாங்க. சசிகுமாரும் அவருடைய உறவினர் அசோக்குமாரும் சேர்ந்து தான் இன்றைக்கி 1,65,00,000 ரூபா இவருக்கு பணம் கொடுத்துருக்குறாங்க மிச்ச படத்தை எடுக்கிறதுக்கு. ஸோ அவரெல்லாம் சாட்சியாக இருக்கும்பொழுது அவர் சொல்கிற உண்மை வந்து இன்றைக்கி பலமாக நிற்கிது.
ஓகே சார், சிவகுமார் குடும்பத்துக்கு தொடர்ந்து பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்குது. அதாவது கார்த்தி வந்து எல்லா படங்களும் நல்லா கொடுத்துட்டு வந்தாரு. அவருக்கு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட 25வது படம் ஜப்பான் வந்து அவர் கை கொடுக்கல. சூர்யா அவர்களுக்கு கங்குவா ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த கேமரா கழுத்தில் விழுந்து அது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. இப்போ இந்த ஞானவேல் ராஜா அமீர் பிரச்சனையில ஒன்ஸ் அகைன் சிவகுமார் ஃபேமிலியே உள்ள எடுத்து விட்டாங்க. இந்த சிவகுமார் ஃபேமிலிக்கு தொடர்ந்து நடக்கிற இந்த ஒரு பிரச்சனைகள், அது இப்போ ரீசெண்ட் டைம்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை நம்ம சென்டிமெண்டெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. தன்வினை தன்னை சுடும், அவ்வளோதான். இது வந்து வரிசையாக வருதே, இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. விபத்துங்கிறது வந்து யாருக்கு வேணாலும் நிகழும், எப்போ வேணாலும் நிகழும். அதனால் வந்து அதை ஒரு சென்டிமெண்ட்டோடலாம் நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. ஜப்பானை பொறுத்தளவுக்கு அந்த இயக்குனர் வந்து திறமையான இயக்குனர் தான். அவர் வந்து நீங்கள் கமர்ஷியலாக படம் பண்ணுங்கன்னு சொன்னது தான் ஒரு தவறாக போச்சு. அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் இன்னும் பல விஷயங்கள் நடந்திருக்கு. முக்கியமாக ஒளிப்பதிவாளருக்கும் இயக்குனருக்கும் சண்டை. உலகத்திலேயே எங்கேயுமே அந்த மாதிரி நிகழாது. என்னென்னா, ஒரு இயக்குனரும் ஒளிப்பதிவாளரும் கணவன் மனைவி மாரி ஒரு படத்தில் ரெண்டு பேரும் ஒரு இணைந்து ஒரு படத்தை எடுத்தால் தான் உருப்படியாக வரும். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கேமராமேன் வந்து டைரக்டருடைய செல்லையே பிளாக் பண்ணி வச்சுட்டாராம், செல் நம்பரையே. இவர் ஃபோன் பண்ணி கூட அவரோட டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் கேமராமேனை வச்சுக்கிட்டு எப்படி நிம்மதியாக ஒரு படம் எடுக்க முடியும்? அதே மாதிரி ஒரு ஷாட்டு இவர் சொல்லும் பொழுது அதை அவர் அக்செப்ட் பண்ணணும்ல. இந்த இடத்துல வந்து 10 பேர் நிற்கிறாங்கங்க, 10 பேருக்கும் சேர்த்து ஒரு ஷாட் வைங்கன்னா, ஆமாங்க இது நல்லாயிருக்கும் நான் வைக்கிறேன்னு சொல்லணும்ல. ஏன் 10 பேருக்கு வைக்கணும்னா நான் க்ளோஸ்அப் தான் வைப்பேன் அப்படின்னு ஒருத்தருக்கு க்ளோஸ்அப் வைக்கிறது. ஜப்பான் படம் வந்து நினச்ச மாதிரி வராததுக்கு இவங்க 2 பேருடைய சண்டை ஒரு காரணம். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் வந்து இதை ஸ்மெல் பண்ணணும் கரெக்டாக. ஏன்னா படத்தினுடைய கேப்டனே இந்த 2 பேரும் தான். இவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குங்கிறத ப்ரொடியூசர் கண்டுபிடிக்கணும், அல்லது அவங்க ஆட்கள் யாராவது போய் அங்கே சொல்லணும். அப்போ அவர் ஆரம்பத்திலேயே அதை சரி பண்ணி அல்லது கேமராமேனை மாற்றி வேற ஒரு கேமராமேனை கொடுத்துருந்தா ரொம்ப சூப்பராக அந்த படம் வந்திருக்கும். ஸோ அதில் வந்து ராஜமுருகன் நினைத்தது எதையுமே எடுக்க முடியாமல் போச்சு அவருக்கு. ஸோ இதுதான் வந்து அந்த படத்தினுடைய தோல்விக்கு பெரிய காரணமாக சொல்கிறாங்க. அதுமாரி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஒட்டுமொத்தமாக ஒரு குடும்பத்துக்கு இப்படி வந்துடுச்சேன்னுலாம் நம்ம அதை எடுத்துக்க முடியாது.
ஓகே சார், இதோட ஃபைனல் கேள்வியா, ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தாலே கண்டிப்பாக அதுக்கு வந்து முடிவு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த அமீர் ஞானவேல் ராஜா மற்றும் இதுக்குள்ள இணைஞ்ச சிவகுமார் குடும்பம், அதாவது சூர்யா கார்த்தி, இந்த பிரச்சனை 15 வருஷமா நீடிச்சுட்டே இருக்கு. இதுக்கான முடிவு என்ன மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்? ஐ மீன், என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்?
அந்த படத்தில் வந்து இவங்க போட்ட பணத்தை விட 10 மடங்கு அதிகமாக சம்பாரிச்சிட்டாங்க. ஞானவேல் ராஜா வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ண தொகையை விட 10 மடங்கு 15 மடங்கு அதிகமாக சம்பாரிச்சிட்டார். அப்போ அமீருக்கு தர வேண்டிய பணத்தை அவர் கொடுக்கணும். அந்த படத்தினுடைய லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அமீருக்கு தர்றதா அவங்க சொல்லியிருக்காங்க, அதையும் கொடுக்கல. அந்த பணத்தையும் அவர் கொடுக்கணும். அன்றைய மதிப்புக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து எடுபடாது. அன்னைக்கு வந்து லட்சம்ங்கிறது இன்றைக்கி கோடியாக மாறிடுச்சு.
கோடிகள்.
அப்போ நீங்கள் அன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் 2 லட்சம் தரணும் இந்தா வச்சிங்கன்னா இன்றைக்கி அது வந்து ஒரு பொருட்டே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் முறையான காம்பன்சேஷனை இவங்க கொடுத்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். ஆனால் பணம் மட்டும்தான் இப்போ இதில் பிரதானமாக இருக்கா அப்படின்னா அதை தாண்டி மரியாதை, கௌரவம், அவரவருக்கு தரப்பட வேண்டிய ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் இருக்குது. ஸோ அதுதான் அமீர் விஷயத்தில் அவர் அதை தான் எதிர்பார்க்குறாரு. நீங்கள் மரியாதை குறைவாக நடத்துகிறத வந்து எப்படி அவரால் பொறுத்துக்க முடியுங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து இவங்க முடிவெடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீதிமன்றம் ஒரு முடிவெடுக்கும். அதுக்கு இவங்க எல்லாருமே கட்டுப்பட்டு தான் ஆகணும். அவங்க என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது தான் தெரியல.
ஸோ நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு சொல்லிக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.